இயேசு வந்த வீட்டிலே சந்தோஷமே, இயேசு வந்த வீட்டிலே சந்தோஷமே, இயேசு வந்த வீட்டிலே சந்தோஷமே, சந்தோஷமே போதுமே, சந்தோஷமே போதுமே. இயேசு வந்த வீட்டிலே சமாதானமே, இயேசு வந்த வீட்டிலே சமாதானமே, இயேசு வந்த வீட்டிலே சமாதானமே, சமாதானம் எப்போதுமே, சமாதானம் எப்போதுமே. இயேசு வந்த வீட்டிலே சண்டை இல்லை, இயேசு வந்த வீட்டிலே சண்டை இல்லையே, இயேசு வந்த வீட்டிலே சண்டை இல்லையே, சண்டை இல்லையே, சண்டை இல்லையே. இயேசு வந்த வீட்டிலே எரிச்சல் இல்லையே, இயேசு வந்த வீட்டிலே எரிச்சல் இல்லையே, இயேசு வந்த வீட்டிலே எரிச்சல் இல்லையே, எரிச்சல் இல்லையே, எரிச்சல் இல்லையே. இயேசு வந்த வீட்டிலே துக்கம் இல்லையே, இயேசு வந்த வீட்டிலே துக்கம் இல்லையே, இயேசு வந்த வீட்டிலே துக்கம் இல்லையே, துக்கம் இல்லையே, துக்கம் இல்லையே. இயேசு வந்த வீட்டிலே பொய் இல்லையே, இயேசு வந்த வீட்டிலே பொய் இல்லையே, இயேசு வந்த வீட்டிலே பொய் இல்லையே, பொய் இல்லையே, பொய் பொய் இல்லையே.
இயேசு வந்த வீட்டிலே பொறாமை இல்லையே. இயேசு வந்த வீட்டிலே பொறாமை இல்லையே. இயேசு வந்த வீட்டிலே பொறாமை இல்லையே. பொறாமை இல்லையே, பொறாமை இல்லையே. இயேசு வந்த வீட்டிலே வெற்றி உண்டுமே. இயேசு வந்த வீட்டிலே.
கிறிஸ்து இயேசுவினாலே ஜெயம் கொடுக்கிற பிதாவாகிய தேவனை தோத்தரிக்கிறேன். கிருபையாக இந்த நாளிலும் உங்களோடு தேவனுடைய வார்த்தைகளை பகிர்ந்தளிப்பதற்கு ஆண்டவர் கொடுத்த மிகப்பெரிய ஈவுக்காக, இரக்கங்களுக்காக ஆண்டவருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். நாம் ஜெபித்து தேவனுடைய வார்த்தைக்கு நேராக கடந்து செல்வோம். கிருபை நிறைந்த எங்கள் அன்பின் ஆண்டவரே, ஆசீர்வாதமான இந்த நல்ல நேரத்திற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீர் எங்களோடு பேசி எங்களுடைய சிந்தனைகளை திடப்படுத்த போகிற தயவிற்காய் நன்றி செலுத்துகிறோம். வேதனையோடு வாழக்கூடிய மக்களுக்கு ஆறுதலான வார்த்தைகளை வேத வசனத்தின் மூலமாய் விளக்கி காட்ட நாங்கள் மன்றாடுகிறோம். விடுதலையோடு உம்முடைய செய்திகள் கடந்து வருவதாக. உம்முடைய வார்த்தைகளுக்கு விரோதமாய் இருக்கிற பொல்லாத கிரியைகளை உயிர்த்தெழுந்த இயேசுவின் நாமத்துல கடிந்து ஜெபிக்கிறேன். கிருபையும் இரக்கமும் கூட இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். மறுபடியும் இயேசுவின் நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். முடிவு நிச்சயம் உண்டு அப்படிங்கிற தலைப்புல உங்களோடு என்னுடைய செய்திகளை பகிர்ந்து கொள்வதற்கு ஆண்டவர் உதவி செய்வாராக. நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் பதினெட்டாம் வசனம் இப்படி சொல்லுகிறது: நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. அநேக காரியங்கள் முடிவில்லாமல் ஓடிக்கொண்டே இருக்கின்றன. இதற்கு எப்பொழுது முடிவு வருமோ, இதற்கு எப்பொழுது முடிவு வருமோ, இதற்கு எப்பொழுது முடிவு வருமோ என்று எண்ணிக்கொண்டு ஏங்கிக் கொண்டு தவித்துக் கொண்டு அங்கலாய்த்துக் கொண்டு இருக்கக்கூடிய மக்கள் ஏராளமான பேர் இருக்கின்றார்கள். சில பிரச்சனைகள் வரும், அதற்கு முடிவை எதிர்பார்ப்போம். சில சோதனைகள் வரும், அதற்கு முடிவை நாம் எதிர்பார்ப்போம். முடிவில்லாத காரியங்கள் ஒன்றுமே இல்லை. அந்த முடிவு எப்பொழுது அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒன்று. வேதம் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு காரியம், முடிவு நிச்சயம் உண்டு அப்படிங்கிறது. அது எப்போ உண்டு அப்படிங்கிறது நம்மால உறுதி சொல்ல முடியாவிட்டாலும் நிச்சயம் உண்டு அப்படிங்கிற ஒரு உறுதிப்பாடு நமக்குள்ளே வர வேண்டும், வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இன்னைக்கு ஆண்டவர் இந்த நாளிலே உங்களோடு இந்த செய்தியை பகிர்ந்து கொள்வதற்குரிய கிருபைகளை ஆண்டவர் தந்து கொண்டிருக்கின்றார். அநேக காரியங்களிலே நாம் முடிவுகளை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். தேர்தல் நடக்கிறது, நடந்து முடிந்த பிற்பாடு முடிவை நாம் எதிர்பார்க்கிறோம். பரீட்சைகள் நடக்கிறது, தேர்தல் பரீட்சை முடிந்த பிற்பாடு முடிவை நாம் எதிர்பார்க்கிறோம். இவைகளெல்லாம் இப்பொழுது முடிவு தெரிந்துவிடும் என்று சில குறிப்பிட்ட நாட்கள், குறிப்பிட்ட காலங்கள் மட்டும்தான். சில காரியங்களுக்கு காலங்களை நாம் குறிப்பிட்டு சொல்லவே முடியாது.
நம்ம நினைச்சிருப்போம் இன்னும் இழுத்துக்கிட்டு தான் போவோம், டக்குன்னு முடிஞ்சிருக்கும். என்னுடைய மகனினுடைய மருமகளினுடைய பேர்காலத்துக்காக நாங்கள் மருத்துவமனைக்கு சென்றிருந்தோம். மருத்துவர் சொன்னார், சாயங்காலம் அஞ்சு மணி வரைக்கும் நம்ம பார்ப்போம், குழந்தை பிறக்கணும், குழந்தை பிறக்கிற செய்தியை எப்பொழுது கேட்பது என்று எல்லாரும் ஆவலோடு இருக்கிறோம். மருமகள் அங்கே ஒருவேளை வேதனையிலே தவித்துக் கொண்டிருக்கிறாள். கொரோனா காலமாக இருக்கிறபடியினாலே யாரும் பக்கத்துல போய் இருக்க முடியாது. மருத்துவர் வீட்டிலிருந்தே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து கொண்டே இருக்கிறார். தவிப்பு தான். திடீரென்று மூன்று மணிக்கு குழந்தையோடு வருகிறார்கள் உள்ளே இருந்து. யாருமே எதிர்பார்க்கவில்லை. இது ஏன் சொல்லுகிறேன்னா, சில நேரங்களிலே எதிர்பாராத வேளையிலே ஆண்டவர் நேர்த்தியாக நம்மை நடத்துகிற கர்த்தராக இருக்கிறார். மூன்று குறிப்புகளை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகின்றேன். வேதம் மிக தெளிவாக நமக்கு சொல்லுகிறது பாருங்கள். ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் முதலாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம் இப்படி சொல்லுகிறது. அதற்கு அன்னாள் பிரதியுத்தரமாக, அப்படி அல்ல என் ஆண்டவனே, நான் மனக்லேசமுள்ள ஸ்திரீ, நான் திராட்சை ரசமாகிலும் மதுவாகிலும் குடிக்கவில்லை, நான் கர்த்தருடைய சந்நிதியில் என் இருதயத்தை ஊற்றிவிட்டேன் என்று சொல்லுகிறார். அன்னாள் என்று சொல்லக்கூடிய ஒரு பெண் இருந்தாள். அவளுடைய சூழ்நிலை என்ன? ஒரு அருமையான கணவருக்கு நல்ல மனைவியாக இருந்தாள். இரண்டாவது மனைவியாக இவள் இருந்தாள். குழந்தை இல்லை. கணவருடைய அன்பு உண்டு. ஆனால் தன்னுடைய சக்களத்தினுடைய ஏடோகடமான வார்த்தைகள் அவருடைய உள்ளத்தை வேதனைப்படுத்தி கொண்டே இருந்தது, வேதனைப்படுத்தி கொண்டே இருந்தது. எத்தனை வருடங்கள் அவள் பண்டிகைக்கு வேதனையோடு போயிட்டு வந்தாள் நமக்கு தெரியாது. அவருடைய வாழ்க்கையிலே ஒரே அங்கலாய்ப்பு, என்ன இருந்து என்னத்துக்கு பிரதர், ஒரு பூச்சி புழு ஒண்ணும் இல்லையே அப்படிங்கிற ஒரு வேதனை. ஒருவேளை இப்படிப்பட்ட நிலையிலே வாழக்கூடியவர்கள் ஏராளமானவர் இருந்தாலும், மகிழ்ச்சியோடு இருக்கக்கூடிய கிருபைகள் அவர்களுக்கு இருந்தாலும், மற்றவர்கள் பேசக்கூடிய புண்படுத்தக்கூடிய வார்த்தைகள் அவர்களுடைய சிந்தனைகளிலே மிகுந்த வேதனைகளை கொடுக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. மற்றவர்களுடைய வூண்டிங் வேர்ட்ஸ் இவர்களை ரொம்ப வேதனைப்படுத்துகிறது. இந்த அன்னாளுடைய வேதனை தாங்க முடியாத ஒன்று. கணவர் கேட்கிறார், பத்து பிள்ளைகள் நமக்கு இருந்தாலும் அதை விட நான் எவ்வளவு மேலானவன், எவ்வளவு முக்கியமானவன். எட்டாம் வசனம் சொல்லுகிறது, ஏன் அழுகிறாய், ஏன் சாப்பிடாதிருக்கிறாய், ஏன் சஞ்சலப்படுகிறாய்? பத்து குமாரரை பார்க்கிலும் நான் உனக்கு அதிகம் அல்லவா?
அப்போ அவரை அன்னாளை மகிழ்ச்சிப்படுத்துவதற்கு கணவர் முயற்சி பண்ணுகிறார். ஆண்டவர் இது அன்னாளுடைய வாழ்க்கையிலே அல்லது அந்த அவளுடைய வாழ்க்கையின் மூலமாய் நாம் கற்றுக் கொடுக்கிற ஒரு முக்கியமான ஒரு காரியம். வேதனையின் உச்சக்கட்டம், மக்களினுடைய எதிர்மறையான வார்த்தைகளை கேட்டு கேட்டு, ஐயோ உலகம் என்னை பார்த்து இப்படி சொல்லிக் கொண்டிருக்கின்றதே, உலகத்துக்கு முன்னால் நான் இப்படி ஒரு அவமானமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்றேனே, இதற்கு எப்பொழுது முடிவு உண்டு என்கிற வேதனை அவளை உருவ குத்தி கொள்ளக்கூடிய ஒரு நிலையிலே அவள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். இப்படிப்பட்ட நிலையிலும் ஒருவேளை வேதம் மிக தெளிவாக சொல்லுகிறது, ஆலயத்திற்கு சென்றாள், தனிமையாக சென்றாள், அவளே ஜெபித்தாள். இதுதான். ஆலயத்திற்கு போனால் அங்கே ஆசாரியன் உட்கார்ந்து கொண்டிருந்தான். ஏலி என்று சொல்லக்கூடியவன் அவளிடத்திலே போய் தன்னுடைய வேதனையெல்லாம் சொன்னால் அவளுக்காக அந்த ஏலி ஜெபம் பண்ணினான். நோ, இன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய முக்கியமான காரியங்கள் இதுதான். இன்னைக்கு பாத்தீங்கன்னா தங்களுக்காக ஜெபிப்பதற்கென்று வைத்திருக்கக்கூடிய மக்களை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிற இந்த உலகம். வாட்ஸ்அப்ல பாத்தீங்கன்னா நிறைய ஜெபங்களினுடைய தலைப்புகள் வரும். உபவாச கூட்டம், விடுதலை கூட்டம், கட்டவிழ்க்கும் கூட்டம், திறப்பின் வாசல் கூட்டம், அல்லது அமாவாசை கூட்டம், பௌர்ணமி ஜெபம் என்றெல்லாம் ஜெபத்திற்கு எத்தனையோ வகையான பெயர்கள் இருக்கிறது. நீங்கள் இந்த ஜெபத்துக்கு வாருங்கள், உங்களுக்கு அந்த கட்டுகள் மாறும், இந்த ஜெபத்துக்கு வாங்க, உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். இவள் இப்படி ஒரு அறிவிப்பை கேட்டு ஆலயத்திற்கு செல்லவில்லை. எத்தனையோ வருஷம் நான் வந்து கொண்டிருக்கிறேன், இந்த வருஷம் தானையா இந்த ஜெபத்தை நீங்க ஆரம்பிச்சிருக்கிறீங்க, நாலு வருஷத்துக்கு முன்னாலே ஆரம்பிச்சிருந்தா எனக்கு நாலு வருஷத்துக்கு முன்னாலே ஒரு பாக்கியம் கிடைச்சிருக்குமே என்று சொல்வதற்கு ஒண்ணுமில்லை. வேதனையின் உச்சக்கட்டத்திலே வாழ்ந்து கொண்டிருந்த இந்த அன்னாள் ஆலயம் நோக்கி சென்றாள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆலயம் நோக்கி சென்றவள் தனியாக ஜெபித்தாள் என்பதுதான் இந்த வசனத்துல வரக்கூடிய மிக முக்கியமான பதம். என்ன? என்னுடைய இருதயத்தை ஊற்றிவிட்டேன். ஆலயத்தை தன்னுடைய பாரத்தை எல்லாம் இறக்கி வைக்கக்கூடிய இடமாக அவள் மாற்றிவிட்டாள். அங்கலாய்ப்பை எல்லாம் சொன்ன ஒரு இடமாக அதை மாற்றிவிட்டாள். தன்னுடைய தவிப்புகளை எல்லாம், தவித்து கொண்டிருந்த நிலைகளை எல்லாம் தெளிவாக சொன்ன ஒரு இடமாக அதை மாற்றிவிட்டாள். ஆண்டவர் அவருடைய ஜெபத்தை கேட்டார். ஆலயத்தை விட்டு வெளியே வரும் பொழுது துக்கமில்லாத ஒரு வாழ்க்கை அவளுக்குள்ளாக இருந்ததாக வேதவசனம் மிக தெளிவாக நமக்கு சொல்லுகிறது. அதற்கு என்ன காரணம்? தனிமையிலே போய் ஜெபம் செய்தாள். ஏஜெண்டுகள் இல்லாமல் ஜெபம் செய்தாள். தனக்குரிய காரியங்களுக்காக தானே ஜெபித்தாள்.
தனக்காக தானே தன்னை சரி செய்து கொண்டு அவள் ஜெபம் பண்ணினாள். பொருத்தனையோடு ஜெபம் பண்ணினாள். இருதயத்தினுடைய எல்லா வேதனைகளையும் தேவ பாதபடியிலே சொல்லி முடித்தாள். எனக்கு அன்பானவர்களே, இந்த அனுபவம் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கும் என்றால் நிச்சயமாகவே எப்படிப்பட்ட காரியங்களுக்காக நீங்கள் எதை எந்த முடிவை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றீர்களோ அந்த முடிவு விரைவாகவே வரும். நீங்கள் ஜெபியுங்கள். அதுதான் நான் ஜெபிப்பேன், நான் தேவ பாதபடியிலே அமருவேன், நான் ஆண்டவரை நோக்கி ஜெபம் பண்ணுவேன். இந்த அனுபவங்கள் நமக்குள்ளே இருக்கும் என்றால் நம்முடைய வாழ்க்கையில் வரக்கூடிய எதிர்மறையான எத்தனையோ வகையான காரியங்களுக்கெல்லாம் முடிவு உண்டு என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. இரண்டாவதாக, கைவிடப்பட்ட நிலையில் வாழக்கூடிய நிலையில் வாழக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அந்த நிலையை மாற்ற பண்ணக்கூடிய ஆண்டவர் நமக்கு உண்டு. வேதம் மிக தெளிவாக நமக்கு சொல்கிறது, அந்த நிலையிலும் அந்த நிலை மாறக்கூடிய முடிவை தரக்கூடிய ஆண்டவர் நமக்கு இருக்கின்றார். வேதம் சொல்லுகிறது பாருங்கள், மார்க்கு எழுதின சுவிசேஷம் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு இப்படி சொல்லுகிறது. அநேக வைத்தியர்களால் மிகவும் வருத்தப்பட்டு தனக்கு உண்டானவைகளையெல்லாம் செலவழித்தும் சற்றாயிலும் குணமடையாமல் அதிக வருத்தப்படுகிற போது இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு, நான் அவருடைய வஸ்திரங்களை ஆகிலும் தொட்டால் சொஸ்தமாவேன் என்று சொல்லி தொடர்ந்து வாசித்து பார்த்தால் செயல்படுத்தினாள். இது பெரும்பாடு உள்ள ஒரு பெண்ணை குறித்த ஒரு சம்பவம் இந்த அதிகாரத்தில் வருகிறது. அவளுடைய நிலை என்ன? கையில் இருந்த காசெல்லாம் தனக்கு இருந்த வியாதிக்காகவே காலியாய் போச்சுது. என் வாழ்க்கை நம்ம இப்படிதான் இருக்குமா? நான் இந்த வியாதியோடு தான் சாகணுமா? அந்த வியாதிக்கு மருத்துவ பார்ப்பதற்குரிய பணமும் என்கிட்ட இல்லையே. இதுவரைக்கும் நான் எத்தனையோ வைத்தியர்கள்ட்ட போய் செலவழித்து செலவழித்து பார்த்து கொஞ்சம் கூட எனக்கு குணமடையவில்லையே. வேதனையின் நெருக்கம் அவளுக்குள்ளே காணப்பட்டது. இந்த வியாதிக்காக அவள் செலவழித்து செலவழித்து அவர்கள் மற்றவர்களுடைய பார்வையில இனிமே இவன் நேரம் அவ்வளவுதான், எல்லாத்தையும் பார்த்தாச்சு பிரதர், அவங்க ஒன்னும் பேராது, ஒண்ணும் முடியாது. மருத்துவ ரீதியா நோ, வைத்திய ரீதியா நோ. மாறுபட்ட வைத்தியங்கள் உண்டல்லவா? அலோபதியும்பாங்க, சித்தா வைத்தியம்பாங்க, அனானி வைத்தியம்பாங்க, யுனானி வைத்தியம்பாங்க, அக்கு பஞ்சரும்பாங்க. எந்த வைத்திய முறையை பார்த்தாலும் ஒப்பேராது. இதுதான் அவளுடைய நிலை. பெரும்பாடுள்ள நிலையின் பெரும்பாடுள்ள ஸ்திரீயினுடைய நிலை அதுதான். வசனம் மிக தெளிவாக சொல்லுகிறது பாருங்கள். இந்த வசனம் இருபத்தி ஆறுல சற்றாகிலும் குணமடையாமல், அதுதான். இவ்வளவு ட்ரீட்மெண்ட் எடுத்தோம், இவ்வளவு மருத்துவர்களை பார்த்தோம், இவ்வளவு தூரம் மாத்திரை சாப்பிட்டோம், கொஞ்சம் கூட சுகம் கிடைக்கவில்லை.
இந்த மருத்துவத்திற்காக பணங்களெல்லாம் செலவு பண்ணப்பட்டது. ஏராளமான பணங்களை அவள் செலவழித்தது உண்மை. ஆனால் சுகம் என்பது இல்லை. தன்னுடைய வியாதிக்கு முடிவே இல்லை, சுகம் கிடைப்பதற்குரிய வாய்ப்பே இல்லை என்கிற ஒரு நிலையிலே வாழ்ந்து கொண்டிருந்தவள் இந்த பெண். எனக்கு அன்பானவர்களே, நான் இந்த சம்பவத்தை வாசிக்கும் பொழுதெல்லாம் என்னுடைய சிந்தனைகளை கவர்ந்த சில காரியங்கள் உண்டு. ஏன்னா வேதனையின் உச்சக்கட்டத்திலே வாழ்ந்தவள் தற்செயலாக இயேசு கிறிஸ்துவை குறித்து கேள்விப்படுகிறாள். கேள்விப்பட்டவள் கேள்விப்பட்டதை செயல்படுத்துகிறாள். கேள்விப்பட்டதை செயல்படுத்துகிறாள். இயேசு கிறிஸ்துவினால் தீர்க்க முடியாத வியாதி என்று ஒன்றுமில்லை. உங்களுக்கு வியாதியா? நீங்க அந்த கூட்டத்துக்கு போங்க. உங்களுக்கு பிரச்சனையா? இந்த கூட்டத்துக்கு போங்க அப்படின்னு இப்ப சொல்லிக்கிட்டு இருக்கிற உலகத்துல வாழ்றோம். நீங்க திருநெல்வேலியில வாழ்றீங்களா, அல்லது தூத்துக்குடி மாவட்டத்துல வாழ்றீங்களா, அல்லது விருதுநகர்ல வாழ்றீங்களா, அல்லது கோயம்புத்தூரா, அல்லது சென்னையா? அந்தந்த பகுதிகளிலே வாழக்கூடிய மக்களுக்கு என்று அந்தந்த ஏரியாக்களிலே உள்ள சில ஊழியர்கள் கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள், அங்கே போங்கள் என்று சொல்லுகிற அளவுக்கு இப்பொழுது காலம் வேத அறிவு இல்லாதவர்களால் இப்படிப்பட்ட வார்த்தைகள் சொல்லப்பட்டு கொண்டிருக்கின்றது. இங்கே வெள் தெளிவான ஒரு காரியம் என்ன? இயேசு கிறிஸ்துவை குறித்து கேள்விப்பட்டாள். நிச்சயமாகவே அங்க ஒருத்தர் இருக்காரியா, அங்க போங்க, இங்க ஒருத்தர் இருக்காரியா, இங்க போங்க அப்படின்னு அவள் கேள்விப்படவில்லை. இயேசுவை நோக்கி கூப்பிடுகிறவர்கள், இயேசு வண்டையிலே வரக்கூடியவர்கள். இவள் நினைத்திருந்தால், நம்ம தான் எல்லாத்தையும் பார்த்துட்டோமே, இனிமே அவர்கிட்ட போய் என்னத்துக்கு யாரு அப்படின்னு நினைத்திருந்தால் போயிருக்க முடியாது. இயேசு கிறிஸ்துவால் தன்னுடைய வியாதிகளுக்கு சுகம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விசுவாசம் அவளுக்கு இருந்தது. மருத்துவர்களால் முடியாது உண்மை. மருத்துவர்களுடைய வார்த்தைகளை கேட்டா ஓஞ்சி போயிருவோம். ஆனால் அவைகளையும் தாண்டி இயேசு கிறிஸ்து நமக்கு சுகத்தை அருளி செய்கிறவர். இயேசு கிறிஸ்து நமக்கு மகிமையான காரியங்களை அருளி செய்கிறவர். இயேசு கிறிஸ்து நமக்கு ஆச்சரியமான காரியங்களை அருளி செய்கிறவர். இந்த வாழ்வை தொடர்ந்து நம்ம பார்க்கும் பொழுது இயேசு கிறிஸ்துவை நோக்கி போறா, தொட்டா, சுகத்தை பெற்றாள். இவளுக்காகவே ஆண்டவர் கூட்டத்தை நிறுத்தி தன்னுடைய வல்லமை புறப்பட்டதை எல்லாம் உணர்ந்து அவளோடு பேசின காரியங்கள் எல்லாம் தொடர்ந்து வருகிறது. அப்ப இவளுடைய வாழ்க்கையில இவ்வளவு பெரிய வியாதிக்கு முற்றுப்புள்ளி வருவதற்கு, முடிவு வருவதற்கு என்ன காரணம்? ஆண்டவரில் வைத்திருந்த விசுவாசம். விசுவாசம் என்பது தன்னுடைய சிந்தைகளுக்குள்ளே நாமாகவே உருவாக்கி வைத்துக் கொண்டிருக்கின்ற ஒரு குறுகிய காரியம் அல்ல.
சிந்தையில இல்லாத காரியங்களை செய்யக்கூடிய ஆண்டவர் எனக்கு உண்டு. இதுக்கு முன்னால அப்படி நடந்துச்சு, அதே போல நடக்கும் என்று சொல்வது அல்ல. இதுக்கு முன்னால் இப்படி நடந்ததே கிடையாது, ஆனா எனக்கு நடக்க செய்யக்கூடிய ஆண்டவர் நமக்கு இருக்கிறார். மகிமையான ஆண்டவர் நமக்கு இருக்கிறார். ஆச்சரியமான ஆண்டவர் நமக்கு இருக்கிறார். கடந்த ரெண்டு நாளைக்கு முன்பதாக என்னுடைய மகளினுடைய திருமணத்தை நடத்தக்கூடிய வாய்ப்பை கொடுத்தார். ஒரு குக்கிராமத்திலே நான் வாழ்ந்து வருகிறேன். ஏராளமான ஊழியர்கள் வந்தார்கள், நண்பர்கள் வந்தார்கள், உறவினர்கள் வந்தார்கள், ஏராளமான மக்கள் வந்தார்கள். எனக்குள்ளே எப்படி சரி நிறுத்துவது தான். ஆண்டவரே, இவைகளையெல்லாம் உம்மிடத்துல அர்ப்பணிக்கிறேன். அநேகர் கேட்ட கேட்கும் பொழுதெல்லாம் இது இப்படி ஆகி போச்சுன்னா, அது அப்படி நடந்துச்சுன்னா, இது இவங்க நிறைய கேள்வி. எப்படியும் கர்த்தர் நடத்துவார். முடித்து பார்த்தால் வந்தவர்கள் எல்லாரும் ஆச்சரியப்படக்கூடிய அளவிலே நானே வியக்கத்தக்க வழியிலே பிரம்மாண்டமாய் நடப்பதற்குரிய கிருபையை ஆண்டவர் கொடுத்தார். பந்தி விசாரிப்புக்காரர்களை ஆண்டவர் நேர்த்தியாய் தந்தார். நல்ல ஒரு ஆராதனை, நல்ல ஒரு, ஏன் சொல்றேன் அப்படின்னா, ஆண்டவரில் வைத்திருக்கிற, நீ எங்க வைக்கிறத விட நீங்க பட்டணத்துல ஒரு கல்யாண மண்டபத்துல எடுத்திருந்தீங்கன்னா பிரச்சனையே இல்லை பிரதர், கஷ்டமே இல்லை பிரதர். நோ, சொந்த இடத்திலேயே நான் என்ன உருவாக்கின ஆலயத்திலேயே என்னுடைய பிள்ளைகளுக்கு திருமணத்தை நடத்தக்கூடிய வாய்ப்பை கொடுத்தார். ஆண்டவரை நோக்கி போனாள், அவளே போனாள், தொட்டாள், சுகமாவேன். சுகமாவதான்னு பாப்போம், அப்படி இல்லை, சுகமாவேன். கரண்டு கட்டு காலங்களிலும் அந்த நாளிலே ஒரு நிமிடமும் கூட கரண்டு கட்டாகாதபடி கர்த்தர் நடத்தினார். இதெல்லாம் ஏன் சொல்றேன் அப்படின்னா, ஆண்டவரில் வைத்திருக்கிற ஏறு நம்ம நினைப்பதற்கு மேலான ஒரு விசுவாசம், சூழ்நிலைகளை பார்த்து செயல்படக்கூடிய ஒரு தன்மை அல்ல. எப்படியும் ஆண்டவர் பொறுப்பெடுத்து நடத்துகிறவர் அப்படிங்கிற ஒரு சிந்தையை உருவாக்கி கொள்வதற்குரிய கிருபைகளை ஆண்டவர் கொடுத்தார். முடிவு வந்தது. பெரும்பாடு உள்ள ஸ்திரீயினுடைய வேதனைகளுக்கு முடிவு வந்தது. நீங்களும் எத்தனை ஆண்டுகள் வேதனையோடு வாழுகிறீர்களோ எனக்கு தெரியல. இயேசுவே என்று நீங்கள் இருக்கின்ற இடங்களிலே உங்களுடைய முழங்கால்களை ஊன்றுங்கள். இவ்வளோ பெரிய வியாதியினால் நான் தவித்துக் கொண்டிருக்கிறேனே என்கிற ஒரு சிந்தனை உங்களுக்குள்ளே இருக்கும் என்றால், இவைகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஆண்டவர் நமக்கு உண்டு அப்படிங்கிற ஒரு சிந்தனை நமக்கு இருக்கும் என்றால், உங்க வாழ்க்கையில தீர்க்க முடியாத வியாதிகளுக்கும் விடுதலை கொடுக்கக்கூடிய ஆண்டவர் நமக்கு உண்டு அப்படிங்கிறத நீங்க புரிந்து கொண்டு உங்களுடைய எல்லா வகையான நெருக்கமான சூழ்நிலைகளிலேயும் ஒரு முடிவை கட்டளையிடக்கூடிய ஆண்டவர் நமக்கு இருக்கின்றார். அப்ப முதல் குறிப்பு என்ன? ஜெபத்தின் மூலமாய் முடிவை பெற்றுக் கொள்ளலாம். இரண்டாவது குறிப்பு என்ன? விசுவாசத்தின் மூலமாய் முடிவை நாம் பெற்றுக்கொள்ளலாம். மூன்றாவதாக வேதவசனம் மிக தெளிவாக நமக்கு சொல்லுகிறது பாருங்கள். எந்த மனுஷனும் முன்பு நல்ல திராட்சை ரசத்தை கொடுத்து ஜனங்கள் திருப்தி அடைந்த பின்பு ருசி குறைந்ததை கொடுப்பான். நீரோ நல்ல ரசத்தை இதுவரைக்கும் வைத்திருந்தீரே என்றான். என கண்பானவர்களே, நீரோ நல்ல ரசத்தை இதுவரைக்கும் வைத்திருந்தீரே.
அந்த சூழலை கொஞ்சம் பார்த்தீங்கன்னா, திருமண வீட்டிலே மிக முக்கியமானது ரசம். அந்த நாட்களிலே ஆங்கில வேதாகமத்தை பார்த்தால் ஒயின் அப்படின்னு போடப்பட்டிருக்கிறது. சிலர் ஆர்கியூமெண்ட் பண்ணுவார்கள், அன்னைக்கு அந்த காலத்துல புத தரக்கூடிய ஒயின் எல்லாம் பரிமாறி இருக்கலாங்களையா அப்படின்னு. எதை புரிந்து கொள்ள வேண்டுமோ அதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு குறைவு வந்தது, அவ்வளவுதான். அப்போ அந்த குறைவுகள் நிவர்த்தியாக்கப்படக்கூடிய ஒரு நிலை. அந்த குறைவுகளுக்கு முடிவு இல்லாமல் இருக்கும் என்றால் அந்த திருமண வீட்டுக்காரன் அசிங்கப்பட்டிருப்பான். என்னத்த கல்யாணம் நடத்துறான் என்ன அப்படின்னு சொல்லிடுவாங்க. இங்கு வேதவசனம் மிக தெளிவாக நமக்கு சொல்லுகிறது, குறைவுகள் நிவர்த்தியாக்கப்பட்டது. இந்த குறைவுகள் நிவர்த்தியாக்கப்பட்டதற்கு ரெண்டு காரணம் உண்டு. அதுல முக்கியமான காரணம் கீழ்ப்படிதல். அந்த கீழ்ப்படிவதற்கு முக்கியமான ஒரு காரணம், இயேசு கிறிஸ்துவினுடைய தாயார் சொன்னால் அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள். நான் அவற்றை எல்லாம் சொல்லியிருக்கேன், சரியான நேரத்துல அவரே செய்வார் அப்படின்னு சொல்லியிருந்தா நாம் அந்த தாயை கூட நேசிக்கலாம். ஆனால் தாயை தாய் என்ன சொல்லுகிறார்? அவர் தான் ஐயா, அவர் என்ன சொல்றாரோ அதுதான். உடனே சில வேலைக்காரர்களை நியமித்து அவரையே பார்த்துக்கிட்டு இருங்க, அவர் சொல்லுவாரு, சொல்றதை செய்யுங்க. அவர் சொல்லுகிற காரியம் புதுமையான ஒரு காரியமாக இல்லை. அவர் சொல்லுகிற காரியம் ஒரு வித்தியாசமான ஒரு காரியமா இல்லை. ஜாடிகளில் தண்ணீரை நிரப்புங்கள். வீட்டுக்கு வெளியே கால் கழுவுவதற்காக வைக்கப்பட்டிருந்த ஒரு ஜாடி, அதை கழுவி தண்ணியை ஊத்துங்க. அதுல கையை வைக்கல, கையை போட்டு எதுவும் கலக்கல, ஜீம்பூம்பா போடல, நிரப்புங்கள் அப்படின்னு சொன்னார். வசனம் சொல்லுகிறது பாருங்கள், ஏழாவது வசனத்திலே, அவர்கள் அவைகளை நிறைய நிரப்பினார்கள். அடுத்த வசனம் சொல்லுகிறது, பந்தி விசாரிப்பு காரணத்தில் கொண்டு போங்கள் என்றார். கொண்டு போனாங்க. எனக்கு இந்த பகுதி என்னை அதிகமாக என்கரேஜ் பண்ணக்கூடிய ஒரு பகுதி. கீழ்ப்படிதல் என்பது கேள்வி கேட்காத அளவுக்கு இருக்கும் என்றால் முடிவுகள் சமீபமாக இருக்கிறது. என்னையா ஊத்த சொன்னீரு, ஊத்தணும், இதை கொண்டு போய் கொடுக்க சொல்லுகிறீரே, அவங்க எங்களை பத்தி என்ன நினைப்பான்? சமையல் கட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் அல்லது கல்யாணங்களுக்காக சமையல் பண்ணக்கூடிய சமையல்காரர்கள் எல்லாம் அப்பப்போ தொட்டு தொட்டு பார்ப்பான், உப்பு இருக்கா, புளி இருக்கா, எது இருக்கு, குறைவா இருக்கு. அந்த ஒருவேளை மட்டன் என்று சொல்லக்கூடிய ஒரு வைத்தால ருசி பார்க்கிறதுக்கென்றே ஒரு குரூப்பு போயிடும். அசனம் நடக்கும் கோயில்கள்ல ருசி பார்க்கறதுக்கு ஒரு கூட்டம் சிரட்டையில் அள்ளி வச்சு பார்த்தீங்கன்னா அதுவே பந்தியில வரக்கூடிய கறியை விட அதிகமா வந்துடும்.
இங்க யாரும் எந்த ருசியும் பார்க்கல. தண்ணியை ஊத்த சொன்னாரு, ஊத்துனாங்க. பரிமாற சொன்னாங்க, பரிமாறினாங்க. இனிப்பு இருக்கா? நோ. சந்தேகமே இல்லாத, எதிர்மறையான கேள்விகளே இல்லாத ஒரு கீழ்ப்படிதல் அங்கே இருந்தது. இந்த கீழ்ப்படிதல் நமக்கும் இருக்கும் என்றால் குறைவுகளெல்லாம் ஏற்ற காலத்திலே முடிவு தெரிந்து நிறைவாக்கப்படக்கூடிய, அசிங்கப்பட்டு விடுமே என்கிற நிலைகளெல்லாம் மாறி, இனி எனக்கு கேவலம்தான் அப்படிங்கிற நிலையெல்லாம் மாறி, இனி எனக்கு தலைகவிழ்ந்த வாழ்வுதான் என்கிற நிலைகளெல்லாம் மாறி, அவைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்து ஆண்டவரால் நிவிர்த்தி பண்ணப்பட்ட ஒரு வாழ்வை நாம் அனுபவிக்க முடியும். இந்த கீழ்ப்படிதல் உங்களுக்கும் எனக்கும் இருக்கும் என்றால் வேத வசனம் மிக தெளிவாக சொல்லுகிறது. இவைகளிலும் இடைத்தரகர்கள் இல்லாமல் இயேசு கிறிஸ்து சொன்னதை அவர்கள் செய்தார்கள். அதுதான் நான் அதை பொழுதெல்லாம் இந்த வேலைக்காரர்கள் அங்க போய் வேதவசனம் சொல்லுகிறது பாருங்கள். அங்க பந்தி விசரிக்காரம்மன் இடத்துல, ஐயா அவரு எங்களை தண்ணி தான் ஊத்த சொன்னாரு, நாங்க ஊத்துனோம், இப்ப கொண்டு வந்து உங்ககிட்ட தர சொன்னாரு, தந்திருக்கோம், மற்றபடி உங்க பொறுப்பு. இப்படி ஒரு எதிர்மறையாக பேசவே இல்லை. ஆண்டவர் அவருடைய வார்த்தைக்கு முழுமையாய் கீழ்ப்படியக்கூடியவர்கள் யாருண்டோ அவர்களுடைய வாழ்க்கையிலே வித்தியாசமான முடிவை நிச்சயமாக அவர் தந்து நம்மை வழிநடத்தக்கூடியவர். அதனாலதான் வசனம் சொல்லுகிறது, முடிவு நிச்சயம் உண்டு. நீங்கள் எந்த காரியங்களிலே முடிவை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள்? எப்படிப்பட்ட நிலையில் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள்? என்னுடைய வார்த்தைகளை கேட்கிற அன்பு பிள்ளைகளே, அன்பு மக்களே, அன்பு பெற்றோரே, அன்பு தம்பிமார்களே, முடிவுக்காக காத்திருக்கின்றீர்களா? நிச்சயம் முடிவு உண்டு. ஆனா நான் இதை செய்வேன், இன்னைக்கு நானே தனியா முழங்கால் போடுவேன், இயேசுவேன்னு கதறுவேன். கதறி பாருங்கள். எனக்காக ஜெபிப்பதற்கு நான் அந்த ஏஜெண்டை வைத்திருக்கிறேன், இந்த அதுக்குன்னு ஜெபம் பண்ணி காணிக்கை வாங்கக்கூடிய மக்களை வைத்திருக்கிறேன் என்று நீங்கள் எண்ணி விடாதீர்கள். நான் ஜெபிப்பேன். அது மாத்திரமல்ல, நானே ஆண்டவரின் மூலமாய் வெற்றியான காரியங்களை பெற்றுக்கொள்வேன் என்கிற விசுவாசம் உங்களுக்குள்ளே வரட்டும். அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவேன் என்கிற எண்ணத்தை நீங்கள் உருவாக்கி கொள்ளுங்கள். நிச்சயமாகவே முடிவு உண்டு. கண்களை மூடுவோமா? இன்னைக்கு ஆண்டவர் நம்மோடு ஒரு தெளிவான காரியத்தை நமக்கு கற்றுக் கொடுத்தார். முடிவில்லாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றீர்களா? முடிவு உண்டு.
முடிவு வரவில்லையே என்கிற வேதனையோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்களா? முடிவு உண்டு. கோர்ட்டு கேஸ் இழுத்துக்கிட்டே போத அப்படின்னு எதிர்பார்த்து நினைச்சு கொண்டிருக்கிறீங்களா? முடிவு உண்டு. ஆனால் நான் ஜெபம் பண்ணுவேன், நான் விசுவாசிப்பேன், நான் கீழ்ப்படிவேன். இந்த ஒரு தீர்மானம் நமக்குள்ள இருந்துச்சுன்னா நிச்சயமாகவே ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில மிக மேன்மையான, மகிமையான, ஆச்சரியமான, அற்புதமான காரியங்களை நம்மை தந்து நம்மை வழி நடத்துவார். நல்ல ஆண்டவரே, நீர் எங்களோடு பேசின உம்முடைய வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். வேதனையின் உச்சக்கட்டத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு நீர் ஆறுதலான வார்த்தைகளை சொல்லியிருக்கிறீர் ஆண்டவரே. முடிவை எதிர்பார்த்து கொண்டிருக்கிற மக்களுக்கு நிச்சயமாகவே முடிவு உண்டு என்கிற ஒரு நம்பிக்கை ஊட்டக்கூடிய வார்த்தையை சொல்லியிருக்கிறீர். இந்த முடிவு எப்போ கிடைக்கும்? நம்முடைய ஜெபங்கள், நம்முடைய விசுவாசம், நம்முடைய கீழ்ப்படிதல், இவைகளின் மூலமாகவே அந்த முடிவை நாம் பெற்றுக்கொள்ள முடியும் என்று ஆணித்தரமாக வேதம் கற்றுக் கொடுக்கிறதை எடுத்துரைத்திருக்கிறேன். இந்த வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து தங்களுடைய வாழ்க்கையில எதிர்பாராத முடிவை அவர்கள் அனுபவிக்கத்தக்கதான கிருபைகளை கொடுத்து வழி நடத்தும். வார்த்தைகளை கேட்ட பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதிக்கிறேன். கிருபையும் இரக்கமும் கூட இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, அடியேனுடைய செய்தியை நீங்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் உங்களுடைய தொலைபேசியிலே கேட்பதற்கு வசதியாக பிளே ஸ்டோரிலே லவ் ஜாய் டிவி என்று நீங்கள் டைப் செய்தீர்களே என்றால் ஒரு ஆப் ஒன்று கிரியேட் ஆகும். அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணுனீங்கன்னா எப்போ நீங்க விரும்பினாலும் அதை தொட்டு என்னுடைய பிரசங்கத்தை தொடர்ந்து நீங்கள் கேட்க முடியும். இவ்விதமாக நீங்கள் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.